எந்த ஒரு காரியமுமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்று ஒரு நிலை இருந்தால் அதை நோக்கி நம்முடைய உள்ளம் கொஞ்சம் இறங்கி போயிடும். உதாரணம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட கொண்டே காட்டப்படுகிறது. அவர் செக் பண்ணுகிறார், அவருடைய உடம்பெல்லாம் ரொம்ப பழுதுபட்டு இருக்கிறது, கிட்னி போச்சு, ஹார்ட் போச்சு, இன்னும் பல நோய்கள் அவருக்கு இருக்கிறது, இவர் ரொம்ப காலத்துக்கு பொழைக்க மாட்டாருங்க, ஒரு மாசம் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் அவர் உயிரோட இருப்பாரு, அதுக்கு மேல பிழைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிடுவார். இவர் அந்த மனநிலைக்கு வந்துருவார். அதே போல அவர் மரணிச்சிட்டாருன்னு வைங்களேன், இது ஒரு பெரிய பாதிப்பா இருக்குமா குடும்பத்தாருக்கு? பெரிய பாதிப்பா இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, டாக்டர் அன்னைக்கே சொன்னார், திடீர்னு ஏற்பட்ட மௌத்து ஒண்ணும் கிடையாது, இது டாக்டர் ஏற்கனவே நமக்கு சொன்னார்ல, இப்படி மரணிக்க போறார் என்ற ஒரு விஷயம் ஏற்கனவே ஒரு இருக்க போய்த்தன அவர் சொல்லி இருக்கிறாரே என்று நம்முடைய உள்ளம் கொஞ்சம் இறங்கி போயிருக்கு. டாக்டர் அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, அல்லாஹ் எப்ப தீர்மானிக்கிறான்? உலகம் படைக்கிறதுக்கு முன்னாடி என்ன தீர்மானிச்சிட்டான், இப்படி எல்லாம் நடக்கும், நமக்கு அது புதுசா இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆச்சரியப்பட்டு சொன்னார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், மூமின்களுடைய காரியம் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. லைஸ ஸாக்கலி அஹதின் இல்லாலில் முஸ்லிம், ஒரு முஸ்லீமை தவிர வேற யாருக்கும் இந்த பாக்கியம் கிடையாது. ரசூலுல்லாஹ் எவ்வளவு ஒரு நெகிழ்ச்சியோடு சொல்றாங்க பாருங்களேன், மூமின்களுடைய செயல்பாடுகள் எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்துது, முஸ்லீம்களை தவிர வேற யாருக்கும் இந்த பாக்கியம் கிடையாது என்ன சொல்றாங்க.
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, நாம் பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்திலே ஈமான் என்பது மிகவும் அவசியமானது என்பதை நாம் அறிவோம். ஈமான் என்பதற்கு விரிந்த பொருள் உண்டு. அடிப்படையான ஆறு விஷயங்கள் ஈமான் பற்றி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எழுபதுக்கும் அதிகமான கிளைகள் ஈமானுக்கு இருக்கிறது. ஈமானிலே ரொம்ப முதன்மையானது அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது. அதிலே உபரியாக சிறிய அம்சங்களும் கூட நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அல் ஹயாவு மினல் ஈமான், வெட்கப்படுவது ஈமானின் ஒரு அங்கம். அத்துஹூரு சத்ருல் ஈமான், தூய்மையாக இருப்பது ஈமானுடைய ஒரு பகுதி என்றெல்லாம் ஈமானுக்கு பல அடிப்படைகள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் அடிப்படையான விஷயங்கள் ஆறு விஷயங்களை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே மனித மனித தோற்றத்தில் வந்தார்கள். வந்து சில கேள்விகளை கேட்கிறாங்க.
அதுல மல் ஈமான் என்று கேட்கும்போது ஈமான் என்றால் என்ன என்கிற கேள்விக்கு நபிகளார் பதிலளிக்கின்றார்கள். தூமினு பில்லா வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசூலிஹி வல் யௌமில் ஆகிரி வான் துமினவில் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி. நீங்கள் அல்லாஹ்வை நம்புவது, வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, நபிமார்களை நம்புவது, ஆகிரத்தை மறுமை நாளை நம்புவது, இது அனைத்தையுமே ஒரு வரியில சொல்ல சொல்லிட்டாங்க, சிங்கிள் வேர்ட்ல முடிச்சுட்டாங்க. இறுதியாக அந்த விதியை பற்றி சொல்லும் போது அன் துமினபில் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி, இந்த விதியை பற்றி சொல்லும் போது சில வாசகங்களை சேர்த்து நபிகளார் குறிப்பிடுகின்றார்கள். நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும், நமக்கு நன்மை ஏற்படக்கூடிய காரியமாக இருக்கலாம், அல்லது நமக்கு சங்கடம் தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கலாம், இந்த இரண்டுமே விதியை கொண்டு நடக்கிறது என்று நீங்கள் நம்புவதாகும் என்று முடித்தார்கள். இதுல இந்த விதி பற்றிய நம்பிக்கை, அதிலே ஒரு நல்ல புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். மனிதனை படைத்தவன் இறைவன். மனிதனை ஒரு உணர்வுள்ள பிராணியாகத்தான் இறைவன் ஆக்கி இருக்கின்றான். ஜீவராசிகளுக்கும் சின்ன சின்ன அளவிலே அந்த உணர்வு இருக்கலாம். ஆனால் மனிதன் என்பவன் முற்றிலுமாகவே வேறுபட்ட ஒரு வடிவத்திலே படைக்கப்பட்டிருக்கிறான். எனவே விதி பற்றிய ஒரு அடிப்படையை நாம் புரிந்து வைத்திருப்பது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய வாழ்வில் நடைபெறக்கூடிய காரியங்களை இரண்டு வகையாக நம்ம வகைப்படுத்தலாம். ஒரு விதமான செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? காரியங்கள் நமக்கு மன நிறைவை தரக்கூடியதாக, நம்மை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியதாக, சந்தோஷப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது ஒரு வகையான காரியங்கள். இன்னும் ஒரு வகையான காரியங்களை எடுத்துக்கொண்டால் நமக்கு சங்கடம் தருகின்ற, நம்மை வேதனைக்கு உள்ளாக்கக்கூடிய காரியங்களாக அதுவும் நடக்கின்றது. இது ரெண்டுமே கலந்த கலவைதான் மனிதனுடைய வாழ்க்கை என்பது. எந்த ஒரு மனிதனுக்காவது பிறப்பிலிருந்து எந்த கவலையுமே வந்ததில்லைன்னு சொல்ல முடியுமா? எந்த கவலையும் வந்ததில்லை. அவர் பிறப்பிலிருந்து மகிழ்ச்சியை மட்டுமே பார்த்துக் கொண்டிருக்கிறார். எந்த சோதனையும் அவர் பார்த்ததே இல்லை என்று நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. அதே போல இவருக்கு பிறந்ததிலிருந்து வெறுமனே துன்பம் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது, எந்த மகிழ்ச்சியும் அவர் பார்க்கல, ஒரு நொடி கூட அவர் மகிழ்ச்சியாக இருந்ததில்லை என்றும் பார்க்க இயலாது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாள் நீங்கள் எடுத்துக்கொண்டால் இதை நீங்க பார்க்கலாம். எத்தனையோ விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். அதுல மகிழ்ச்சியான விஷயங்கள், சங்கடமான விஷயங்கள் ரெண்டுமே கலந்து வருது. மகிழ்ச்சியிலே பல வகையாக அதை வகைப்படுத்தலாம். சிறிய மகிழ்ச்சி, பெரிய மகிழ்ச்சி, நடுத்தரமான மகிழ்ச்சி அப்படி இருக்கும். கவலைகளை எடுத்துக்கொண்டாலும் சிறிய கவலை, நடுத்தரமான கவலை, பெரும் கவலை என்று பல காரியங்கள் இருக்கும்.
மொத்தத்துல மகிழ்ச்சியும் கவலையும் கலந்ததுதான் மனித வாழ்க்கை என்பதை நம்ம புரிந்து கொண்டுதான் வைத்திருக்கிறோம். இதுல சிறிய அளவிலான மகிழ்ச்சியோ அல்லது சிறிய அளவிலான கவலையோ நம்மை பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்காது. ஒருத்தர் ரோட்ல நடந்து போகிறார், ஒரு பத்து ரூபாய் நோட்டு ஒன்று கீழே கிடக்கிறது. அதை அவர் மகிழ்ச்சியோடு என்ன செய்வார்? அந்த நோட்டை எடுத்துக்குவார். பத்து ரூபாய் இருக்கு, ஒரு டீ சாப்பிடலாம், ஒரு வடை வாங்கி சாப்பிடலாம், அதுக்கு அந்த அந்த தொகை ஆகும். இது ஒரு மகிழ்ச்சி. ஆனா அந்த பத்து ரூபாய் கிடைத்ததற்காக அவர் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிட மாட்டார். பேஸ்புக்ல போய் இன்னைக்கு ஒரு பத்து ரூபாய் கண்டெடுத்து நின்று போட மாட்டார். சொந்த பந்தத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க மாட்டார். மகிழ்ச்சி தான், சின்ன மகிழ்ச்சி. இதே ரோட்ல போற ஒருத்தருக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் பணம் கிடைக்குதுன்னா அந்த மகிழ்ச்சியினுடைய அளவை நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி அவனுக்கு தரும். இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே போல கவலையும் அதே மாதிரி நடந்து போறோம், சின்ன ஒரு முள்ளு குத்திருது கால்ல, கால்ல ஒரு முள்ளு குத்துறதுக்காக உடனே போய் சீக்கிரம் போய் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகிறோமா? சொந்த பந்தத்தெல்லாம் சொல்லி அனுப்பி என்னுடைய காலில் முள்ளு குத்தி எல்லாரும் பார்க்க வாங்கன்னு கூப்பிடுறோமா? சோதனை தான், நெருக்கடி தான், சின்ன அளவுக்கு இருக்கு. அதே ஒரு பெரிய விபத்துக்குள்ளாகி காலை துண்டிக்கப்பட்டு விட்டது, கை உடைந்து விட்டதுன்னா அது ஒரு பெரிய பாதிப்பாக நமக்கு இருக்கிறது. இப்படி எல்லாமே அதுல பல படித்தரங்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதுல சின்ன அளவிலான மகிழ்ச்சியோ துன்பங்களோ நம்மை பெரிய அளவுக்கு பாதிப்பதில்லை. பெரிய அளவிலான மகிழ்ச்சியும் துன்பமும் நம்மை பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒருத்தருக்கு தொழில ஒரு நட்டம் ஏற்பட்டு விட்டது. நல்ல தன்னம்பிக்கையோடு இந்த தொழிலை துவங்கினார். நல்லா விசாரித்து அது சம்பந்தப்பட்ட எல்லா டேட்டாக்களையும் கலெக்ட் பண்ணி இந்த தொழிலை இப்போ செய்ய முடியுமா, இதற்கான வரவேற்பு இருக்கிறதா, இது லாபம் ஈட்டி தரக்கூடிய ஒரு தொழில் தானா என்பதை எல்லாம் அலசி ஆராய்ஞ்சுதான் அவர் அந்த தொழில இறங்கி இருப்பார். ஆனால் எதிர்பாராத விதமாக திடீரென ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒரு காரணமாக கூட இருப்போம். கொரோனாவுடைய காலத்தை எடுத்துக்கோங்க. கொரோனாவுடைய காலகட்டத்தில் எத்தனை பேர் பாதிப்புக்குள்ளானார்கள். பெரும் பெரும் நாடுகள் எல்லாம் தலையில துண்டை போட்டானா இல்லையா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழ்ல, கப்பக்காரன் பொண்டாட்டி தொப்பக்காரி, கப்பல் கவிழ்ந்தால் அவளை பிச்சைக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கப்பல்காரன் மனைவி தொப்பைக்காரின்னு சொன்னா ஒருத்தருக்கு சொந்தமா கப்பல் ஓடுதுன்னு வைங்க, அவருக்கு கோடி கோடியா வருமானம் வரும். அதுல நல்ல உணவுகளை சாப்பிட்டு நல்ல உடல் பருமனோடு இருந்திருப்பா ஒரு பெண். திடீர்னு அந்த கப்பல் கவுந்து போச்சுன்னு வைங்க, எல்லா செல்வமும் ஒரு நொடியில காணாம போயிடும். அப்ப கப்பல் போச்சுன்னா என்ன, வருமானம் இல்லாம போயிடும், வாங்கிய கடனை அடைக்க முடியாது. திடீரென்று அந்த பாதிப்பு ஏற்படும் போது அவள் தலைகீழ் மாற்றத்துக்கு தள்ளப்பட்டு விடுவாள். இப்படி மனித வாழ்க்கையிலே இது மாதிரியான காரியங்கள் நடைபெறத்தான் செய்யும். இது நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது. இதை ஏன் நாம் இங்கு சொல்கிறோம் என்றால், நம்முடைய வாழ்வு என்பது ரெண்டுமே கலந்திருக்கு.
அதிலே நாம் எதை விரும்புகிறோம்? மகிழ்ச்சியான காரியங்களையே விரும்புகிறோம். நம்முடைய வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வரக்கூடாது, எந்த சின்ன பாதிப்பு கூட வரக்கூடாது என்று எல்லா மனிதர்களுமே ஆசைப்படுகிறோம். ஆனால் அப்படி நடப்பது கிடையாது. இரண்டையுமே கலந்துதான் இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான். இன்னொரு அடிப்படை நம்ம என்ன பார்க்க வேண்டும் என்றால், இஸ்லாமியர்களை பொறுத்தவரையிலே நமக்கு பலவிதமான சோதனைகளை இறைவன் ஏற்படுத்துவான். சோதனைகள் நமக்கு இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக நமக்கு கஷ்டங்களை இறைவன் கொடுப்பான். வல நபுலு வண்ணக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத்தி, இவ்வளவு பட்டியல் போடுறான் இறைவன். அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்களை போக்கியும் பலன்களை போக்கியும் உயிர்களை போக்கியும் அவர்களை சோதிப்போம். பஸ்ஸிரி சாபிரீன், பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி சொல்வீராக. சோதனைகள் இருக்கும். அந்த சோதனையை யார் சகித்துக் கொண்டு பொறுமையை கடைபிடிக்கின்றாரோ அவருக்கு நற்செய்தி சொல்லுங்கள் என்று இறைவன் சொல்கிறான். இறைவன் நமக்கு சோதனையை கொடுப்பதால் மாத்திரம் நாம் இறைவனுக்கு பிடிக்காத அடியார்களாக இருக்கிறோமோ என்று நாம் நினைக்க தேவையில்லை. ஒருவேளை அல்லாஹ்வுக்கு நம்மளை பிடிக்கலையோ, இவ்வளவு கஷ்டங்களை நமக்கு தர்றானே அப்படி நம்ம நினைக்க வேண்டியதில்லை. ஒரு விதத்துல நம்ம எடுத்து பார்த்தால் இறைவன் யாரை நேசிக்கின்றானோ அவருக்கு அதிகமான சோதனையை தர்றான். மை இருதில்லாஹு பி ஹைரின் யுசிபு மின்ஹு, ஹதீஸிலே இடம்பெறக்கூடிய வாசகம். இறைவன் யாருக்கு நலம் நாடுகிறானோ, யாருக்கு இறைவனை பிடித்திருக்கிறதோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? சோதனைகளை ஏற்படுத்துவான். அப்படியான செய்திகள் நமக்கு இருக்கிறது. யுபத்தலர் ரஜுல் வலா ஹசபி தீனிஹி, ஒரு அடியான் அவனுடைய மார்க்கப்பற்றிற்கு ஏற்றவாறு சோதிக்கப்படுவான். ஒரு இஸ்லாமியர் சோதிக்கப்படுவார். அந்த சோதனை எப்படி இருக்கும் என்பதை பற்றி ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. அவருடைய மார்க்க பற்றுக்கு ஏற்றவாறு சோதிக்கப்படுவார். இன்கான தீனுஹு சுல்பன் இஷ்டத்த பலாவுஹு, அவர் மார்க்கத்திலே ரொம்ப உறுதியாக இருந்தால், நல்ல கொள்கை பற்றோடு கொள்கை பிடிப்போடு இஸ்லாமிய மார்க்கத்தை அவர் திடமாக பயணிக்கிறார் வச்சுக்கோங்களேன், அவருக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் மிக கடுமையாக இருக்கும் என்று நபிகளார் குறிப்பிட்ட செய்தியை திர்மிதி என்ற ஹதீஸ் கிதாபில் நம்ம பார்க்கிறோம். அப்படி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? இறைவன் நமக்கு நன்மையை நாடினால் கூட நம்மை சோதித்து பார்ப்பான். இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கலையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? அல்லாஹ்வுடைய நேசர், அல்லாஹ்வுடைய நண்பர் என்றே சொல்லப்பட்டவர். வத்தகதல்லாஹு இப்ராஹீம ஹலீலன், குர்ஆனுடைய வசனத்தில் இருக்கிறது. இப்ராஹீமை அல்லாஹ் தன்னுடைய உற்ற நண்பராக ஆக்கி கொண்டான். அந்த இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு பாருங்களேன். எவ்வளவு சிரமப்பட்டாங்க. அந்த ஊர் மக்களால் நெருக்கடிகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். உடல் ரீதியிலான தாக்குதல்கள் ஒரு பக்கத்தில் இருந்தது, சொற்தாக்குதல்கள் ஒரு பக்கத்தில் இருந்தது, உளவியல் தாக்குதல் ஒரு பக்கத்தில் இருந்தது. நெருப்பை மூட்டி அதற்குள்ளே அவர்களை தள்ளிவிட்டார்கள்.
அப்ப ஏன் அவங்க பொறுத்துக்கிட்டாங்க, ஏன் அவங்களுக்கு சோதனை வந்தது என்று சொன்னால், இறைவன் எப்படி சோதனை ஏற்படுத்துவான், எப்படி அவங்க அதை தாங்கிக்கிட்டாங்க? சோதனை என்றால் சாதாரண சோதனை அல்ல, கடுமையான சோதனைகள் அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொண்டே இருந்தான். அதை அல்லாஹ் சொல்லி காட்டியும் செய்கின்றான். இப்ராஹிம் நாம் என்ன செய்தோம்? இதிபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் அத்தம்மஹுன்ன. இப்ராஹிமை நாம் பல கட்டளைகள் மூலம் சோதித்து பார்த்தோம், அவர் அனைத்தையுமே நிறைவேற்றினார் என்று இறைவன் சொல்கிறார். சோதனை இருந்தது, அவர் அதை உறுதியாக இருந்து அதை நிறைவேற்றுகிறார். எப்படி இந்த மன தைரியம் வருகிறது, இந்த மனோபாவம் எப்படி வருது? சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்கொலையை தேடி போகக்கூடிய உலகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சின்ன விஷயம் ஒரு பைசாவுக்கு பெறாது, அதுக்கு போய் என்ன செய்யறான்? மாடியிலிருந்து குதிச்சிடுறான், விஷத்தை கலக்கி குடிச்சிடுறான், கிணத்துல போய் விழுந்துடுறான், ரயில் அடிபட்டு சாகுறான். இவனுடைய பிரச்சனை என்ன, தீர்க்க முடியாத பிரச்சனையா என்று எடுத்து பார்த்தால் அவ்வளவு பெரிய பிரச்சனையா கூட இருக்காது. தொழில ஒரு சின்ன நட்டம் ஏற்பட்டிருக்கும், அதே போல குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை வந்திருக்கும், கணவன் மனைவி பிரச்சனை வந்திருக்கும். இதுக்காக எல்லாம் போய் ஏன் வந்து தற்கொலையை தேர்ந்தெடுக்கிறான்னா அவனுக்கு இதை பத்தி புரிஞ்சுக்கிறது தெரியல. இஸ்லாமிய மார்க்கம் என்ன அடிப்படையை சொல்லிருச்சுன்னா, நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும், அது மகிழ்ச்சியோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் அதை இறைவன் நமக்கு ஏற்கனவே விதித்திருக்கிறான். இந்த ஒரு அடிப்படையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். துன்பங்கள் என்பது யாருக்கும் இனிக்காது. துன்பம் பொறுத்துக்கிறதுன்னு சொன்னா துன்பத்தை யாரும் தேட மாட்டோம், துன்பம் யாருக்கும் இனிக்காது. அதே நேரத்தில் அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்வதற்கு சில அடிப்படைகளை நம்ம புரிந்து வைத்திருந்தால் அந்த துன்பங்கள் வரும்போது அது நமக்கு வேலை செய்யும். இப்ப தடுப்பூசி போடுறாங்கல்ல, வேக்சின் ஒண்ணு போடுறாங்க, அது சரியா தப்பா என்பது அது வேறு ஒரு தனிப்பட்ட விவாதத்துக்குரிய விஷயம். அதற்கு அவங்க சொல்லக்கூடிய அடிப்படை என்ன, இந்த வேக்சின் என்பது என்னன்னு சொன்னா இது ஒரு தடுப்பூசி. நம்முடைய உடம்பிலே அது செலுத்தப்பட்டு விட்டால் புதிதாக ஒரு நோய் தொற்று வரக்கூடிய நேரத்திலே அப்ப அந்த மருந்து வேலை செஞ்சு அந்த நோயை அழிச்சிரும். அப்ப ஒரு மருந்து நம்ம உடம்புல ஏற்கனவே இருக்கு, புதிதாக ஒரு கிருமி வந்தால் கூட அதை தாக்கி நம்முடைய உடலை பாதுகாக்கக்கூடிய ஒரு மருந்து ஏற்கனவே உடம்புல செலுத்தப்பட்டு விடுகின்றது. அந்த மருந்து ஒழுங்கா வேலை செஞ்சா நோய் வராம நம்ம பாதுகாத்துக்க முடியும். இப்படி புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அதுபோல இறைவன் நமக்கு விதி என்ற ஒரு மருந்து தந்துட்டான் நமக்கு. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் தற்கொலை குறைவா இருக்கு தெரியுமா? மற்ற சமுதாயத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் முஸ்லிம்களிடத்திலே இந்த தற்கொலை என்பது ரொம்ப குறைவு. காரணம் என்னன்னா, இந்த விதி என்ற அடிப்படை நம்ம உள்ளத்துல ஏதோ ஒரு விதத்துல இருக்கிறது. எப்படி நாம் இதை பார்க்கிறோம், இதை எப்படி நம்மளால பொறுத்துக் கொள்ள முடிகிறது என்றால் அதுக்குரிய அடிப்படைகளோடு தெரிந்து கொள்வது நம்முடைய வாழ்க்கைக்கு பயனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்கிறது, அது ஒரு நமக்கு சங்கடம் தரக்கூடிய ஒன்று.
ஒரு உயிரிழப்பாக இருக்கலாம், திடீர் நஷ்டமாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம், ஏதோ விதத்திலே ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய துன்பம். இந்த துன்பம் என்பது நமக்கு முன்னாடியே தெரியாது. தெரிந்திருந்தால் துன்பம் வராம பார்த்திருப்போம், தவிர்த்திருப்போம். அப்ப நடக்கும்போதுதான் தெரியும். இருந்தாலும் நாம் இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அதுக்குரிய அடிப்படையை இஸ்லாம் சொல்லுது பாருங்க. அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆனிலே, மா அசாபவின் முசீபத்தின் ஃபில் அருளி வலாஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாபின் மின் கபலி அன் நபரஹா. இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய எந்த சோதனைகளாக இருந்தாலும் அது ஏற்கனவே விதிக்கப்படாமல் இல்லை, தீர்மானிக்கப்படாமல் இல்லை. அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அதை ஒரு ஒரு ஃபீ கிதாபின் மின் கபலி அன் நபரஹா, ஒரு வேத ஒரு புத்தகத்திலே அல்லாஹ் அதை எழுதி வைத்திருக்கிறான். எந்த எதில் எழுதப்பட்டிருக்கிறது? லௌஹு என்ற ஒன்று இருக்கிறது. இறைவன் இந்த உலகத்தை எல்லாம் படைப்பதற்கு முன்பாக லௌகை படைத்தான். லௌஹ் என்பது என்ன? விதிப்பலகை. பிறகு களமை படைத்தான். களம் என்பது என்ன? விதியை எழுதக்கூடிய பேனா. அந்த களத்திற்கு இறைவன் உத்தரவிட்டான், எல்லா விதிகளையும் நீ எழுதி முடி. அந்த எல்லா விதிகளையும் எழுதியது. வானம் தோன்றும், பூமி தோன்றும், அதுல இத்தனை ஊர்கள் தோன்றும், இத்தனை மரங்கள் தோன்றும், எல்லாமே அங்க இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுமே ஏற்கனவே முதல்ல அல்ல புரோகிராமிங் பண்ணிடுறான், இது இதெல்லாம் நடக்கும். இப்ப நம்ம திடீர்னு கேள்விப்படுறோம் பாத்தீங்களா, இப்ப அகமதாபாத் ஒரு விமான விபத்து ஏற்பட்டது. டேக் ஆஃப் ஆகி கொஞ்ச நேரத்துல போய் ஒரு மருத்துவக் கல்லூரியினுடைய கட்டிடத்துல போய் விழுந்து பலர் இறந்து போனார்கள். இது நமக்கு என்னைக்கு தெரியும்? நடக்கும்போது தெரியும். ஆனா இது நடக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது எப்ப தெரியுமா? வானம் பூமி எல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாம் தீர்மானிச்சுட்டான். தீர்மானிச்ச பிறகுதான் இந்த உலகமே படைக்கப்படுகிறது. சரி, இந்த தகவலை அல்லாஹ் எதுக்கு நமக்கு சொல்றான்? சொல்றதுல என்ன ஃபாயிதா இருக்கிறது? இதை தொடர்ச்சியில அல்லாஹ் சொல்லும் போது இந்த ஏன் தெரியுமா அல்லாஹ் நமக்கு சொல்றான்? லி கைலா தஸௌ அலாமா ஃபாத்தக்கும் வலாமா அசாபக்கும், உங்களுக்கு ஏற்பட்ட அந்த நெருக்கடிகளை அதை பார்த்து நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காக. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனை இருக்கு பாருங்க, அதை என்ன நீங்க கவலைப்படாம இருக்கணும். அதற்காக அல்லாஹ் உங்களுக்கு இது சொல்லி காட்டுறான். இதுல என்ன நமக்கு ஒரு பெரிய நிவாரணம் இருக்கிறது? இப்ப நடக்குது, முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டிருக்கு, நடந்துருச்சு, இதுல என்ன நமக்கு நிவாரணம் இருக்கு நம்ம நினைக்க கூடாது. அதை நம்ம கொஞ்சம் ஆழமாக கவனித்து பார்த்தால் அதுல பல விஷயங்களை அல்லாஹ் நமக்கு உள்ள வைக்கிறான். நம்ம அதை உணர வேண்டியதுதான் பாக்கி. எந்த ஒரு காரியமுமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்று ஒரு நிலை இருந்தால் அதை நோக்கி நம்முடைய உள்ளம் கொஞ்சம் இறங்கி போயிடும். உதாரணம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட கொண்டு காட்டப்படுகிறது. அவர் செக் பண்ணுகிறார். அவருடைய உடம்பெல்லாம் ரொம்ப பழுதுபட்டு இருக்கிறது, கிட்னி போச்சு, ஹார்ட் போச்சு, இன்னும் பல நோய்கள் அவருக்கு இருக்கிறது. இவர் ரொம்ப காலத்துக்கு பொழைக்க மாட்டாருங்க, சொந்தக்காரங்கெல்லாம் இருக்கும் போதே பார்த்துங்க, நல்லது கெட்டது அவருக்கு கொடுங்க, ஒரு மாசம் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் அவர் உயிரோட இருப்பாரு, அதுக்கு மேல பிழைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்லிடுவார். இவர் அந்த மனநிலைக்கு வந்துருவார்.
அதே போல அவர் மரணிச்சிட்டாருன்னு வைங்களேன், இது ஒரு பெரிய பாதிப்பா இருக்குமா குடும்பத்தாருக்கு? பெரிய பாதிப்பா இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, டாக்டர் அன்னைக்கே சொன்னார், திடீர்னு ஏற்பட்ட மௌத்து ஒண்ணும் கிடையாது இது. டாக்டர் ஏற்கனவே நமக்கு சொன்னார்ல, இப்படி மரணிக்க போறார் என்ற ஒரு விஷயம் ஏற்கனவே ஒரு இருக்க போய்த்தானே அவர் சொல்லி இருக்கிறாரே என்று நம்முடைய உள்ளம் கொஞ்சம் இறங்கி போயிருது. டாக்டர் அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, அல்லாஹ் எப்ப தீர்மானிக்கிறான்? உலகம் படைக்கிறதுக்கு முன்னாடி என்ன தீர்மானிச்சிட்டான், இப்படி எல்லாம் நடக்கும், நமக்கு அது புதுசா இருக்கும். அப்ப விதியை பற்றிய ஒரு தெளிவான நம்பிக்கை நமக்கு இருந்தால் நாம் எதை நோக்கி போயிட முடியும்? விதியின்படி இது நடந்திருக்கிறது. விதி விதி சொல்லக்கூடிய கருத்து என்ன? நமக்கு நன்மையும் தரும், தீமையும் தரும், இரண்டுமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அது நடத்தப்படும் என்பதை புரிந்து கொண்டால் நாம் இதை சரியாக அணுக முடியும். இது நமக்கு ஒரு நிவாரணம் தரக்கூடிய ஒன்றா இருக்கு, உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடிய ஒன்றா இருக்கு. இன்னும் ஒன்றை பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆச்சரியப்பட்டு சொன்னார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், மூமின்களுடைய காரியம் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. லைஸ ஸாக்கலி அஹதின் இல்லாலில் முஸ்லிம், ஒரு முஸ்லீமை தவிர வேற யாருக்கும் இந்த பாக்கியம் கிடையாது. ரசூலுல்லாஹ் எவ்வளவு ஒரு நெகிழ்ச்சியோடு சொல்றாங்க பாருங்களேன், மூமின்களுடைய செயல்பாடுகள் எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்துது, முஸ்லீம்களை தவிர வேற யாருக்கும் இந்த பாக்கியம் கிடையாது. என்ன சொல்றாங்க? இன் அசாபத்துஹு சர்ரா ஃபஷக்கர ஃபகான ஹைரன் லஹு, அவனுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு காரியம் ஏற்பட்டால், சந்தோஷமான ஒரு காரியம் ஏற்பட்டால், ஃபஷக்கர அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்றான், ஃபகான ஹைரன் லஹு, அது அவனுக்கு நன்மையாக முடிந்து விடுகின்றது. இன் அசாபத்துஹு லர்ரா, அவனுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியம் நடந்தால் ஃபசபர், அவன் பொறுமையை மேற்கொள்கின்றான், ஃபகான ஹைரன் லஹு, அது அவனுக்கு நன்மையா முடிந்து விடுகின்றது. இந்த ரெண்டு காரியத்தை யோசிச்சு பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட காரியங்கள். மகிழ்ச்சி என்பது இந்த எல்லை என்றால் கவலை என்பது இந்த எல்லை, ரெண்டுமே ஆப்போசிட்டான காரியங்கள் தான். இந்த இரண்டையுமே நன்மையாக மாற்றக்கூடிய ஒரு ஃபார்முலா யாருக்கு தெரிஞ்சிருக்கு? ஒரு மூமினுக்கு தெரிஞ்சிருக்கு. ரசூல் ஆச்சரியப்படுறாங்க, ஆச்சரியமா இருக்குது. சந்தோஷமான காரியத்தை ஏற்படுத்தியா ஏற்படுத்தணும்னு சொன்னா நன்றி செலுத்தி அல்லாட்ட கூலி வாங்கிட்டு போயிடுறான். அதே முஸ்லீமுக்கு கவலை ஏற்படுத்தணும்னு சொன்னா பொறுமை காத்து அல்லாட்ட கூலி வாங்கிட்டு போயிடுறான். இந்த ரெண்டுமே நம்ம ஆச்சரியப்படுத்துதுங்கிறாங்க. இஸ்லாம் நம்மளை எப்படி தயார்படுத்துது பாருங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சோதனை வருதுன்னா சோதனை வரும்பா, நீ பொறுத்துக்கொள், உனக்கு கூலி கிடைக்கும். இதை பற்றி பல செய்திகளை நம்ம பார்க்கின்றோம். இதவு தலைத்து அப்தி பி ஹபீப தைஹி அவ்வல் துகு மின்குமல் ஜன்னத்தை யுரீது ஐனைஹி. நபிகளார் குறிப்பிட்டார்கள், ஒரு அடியானுடைய அவனுடைய விருப்பத்திற்குரிய இரு கண்களை நம்ம பறித்து விட்டால் குருடாக்கிறான் அல்லாஹ். ஒருத்தருக்கு நல்ல கண் பார்வை இருக்கு, ஊனத்திலே பலவிதமான ஊனம் இருக்கு. சிலருக்கு காது கேட்காது, சிலருக்கு கை இருக்காது, சிலருக்கு நடக்க முடியாது. இதெல்லாம் ஊனங்கள் தான். ஆனா இந்த ஊனத்திலே ரொம்ப பாதிப்பு தரக்கூடிய எது தெரியுமா? கண் குருடாக இருப்பது. ஏன்னா உலகத்தை பார்க்க முடியாது, யாருன்னு தெரியாது.
பகலா இருட்டான்னு தெரியாது, ஒரு பல்லா பள்ளமா மேடான்னு தெரியாது. ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். கை இல்லைன்னு சொன்னா இன்னொரு கை வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். கால் இல்லாட்ட கூட கண்ணை பார்ப்பதை கொண்டு நடந்துட முடியும். கண்ணு என்பது ஒரு பெரிய நியமத்து. அல்லாஹ் எப்படி பார்க்கலாம் பாருங்க. அதை சொல்ல சொல்றாங்க, தன்னுடைய அடியாருடைய ரெண்டு கண்களை அல்லாஹ் போக்கி விட்டான். அதை அவர் பொறுத்து கொண்டால் அவருக்கு என்ன, அவள் துகு மின்ஹுமுல் ஜன்னா, அவருக்கு பகரமாக அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான். கண்ணு என்பது இழப்புதான், அது ஒரு நமக்கு சோதனை என்றாலும் கூட அதை பொறுத்தவருக்கு அல்லாஹ் தரக்கூடிய காம்பன்சேஷன் என்ன, அதுக்கு அல்லாஹ் தரக்கூடிய பரிகாரம் என்ன என்று சொன்னால் அவருக்கு சொர்க்கத்தையே அல்லாஹ் வந்து கூலியாக கொடுத்து விடுகின்றான். இஸ்லாம் நம்மளை எப்படி ரெடி பண்ணுது பாத்தீங்களா? அதே போன்று இன்னொரு பாதிப்பு நமக்கு இருக்கும். குடும்பத்திலே இருக்கக்கூடிய உறவுகள், நெருங்கிய நண்பர்கள், கட்டிய மனைவி, பெற்ற பிள்ளை, நம்மை பெற்றெடுத்த தாய் தகப்பன்மார்கள், ரொம்ப நேசம் நம்ம காட்டியிருப்போம். அவங்க வந்து உலகத்தை விட்டு பிரிந்து விடுவார்கள். இது நமக்கு எப்படிப்பட்ட கவலையா இருக்கும். அப்ப அதுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது? மாலி அப்தில் முஃமின் இந்தி ஜஸா இதா கபல்து சபியஹு மின் அகலி துன்யா சும்ம தஸபஹு இல்லல் ஜன்னா. இந்த உலகத்திலே ஒருத்தருக்கு நெருக்கமான ஒரு அடியார், அல்லாஹ்வுடைய அடியார்கள் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர், ரொம்ப பாசம் காட்டி இருப்பார். அவரை இறைவன் கைப்பற்றி விட்டால் அதற்கு இவர் பொறுமையை மேற்கொள்ளும் போது அல்லாஹ் என்ன செய்கின்றான்? அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி கிடையாது. பாதிப்பு தான், இழப்பு தான். இந்த இழப்புக்கு அல்லாஹ் தரக்கூடிய பரிசு என்ன, அதை நம்ம பார்ப்போமா இல்லையா? ஒரு ஆளுக்கு கம்பெனில வேலை பார்க்கிறாரு, வேலை செய்யும் போது சுண்டு விரல் கட்டாயிடுச்சு. புரியுறதுக்காக சொல்கிறேன். வேலை செய்யும் போது சுண்டு விரல் ஒன்று துண்டிக்கப்பட்டு விட்டது. அந்த முதலாளி பார்த்து விட்டு சுண்டு விரல் போச்சேப்பா உனக்குன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாயை பரிகாரமா தர்றாரு. இப்ப இவனுக்கு சுண்டு விரல் போச்சேங்கிற கவலை இருக்குமா? பத்தாயிரம் கோடி கிடைச்ச மகிழ்ச்சி இருக்குமா? பாதிப்பு தான். அதுக்கு தரக்கூடிய இழப்பீடு என்னவாக இருக்குது? பல மடங்கா இருக்கா இல்லையா? அதே போல உலகத்தில் எல்லாம் நமக்கு தரக்கூடிய சோதனைகள் என்பது உண்மை, அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய பரிசு என்பது பன்மடங்காக இருக்கிறது. இது எல்லாத்தையும் இணைச்சு நம்ம பார்க்கணும். முதலிலே நமக்கு ஏற்படக்கூடிய சோதனையை பொறுத்துக் கொள்வதற்கு விதி பற்றிய நம்பிக்கை நமக்கு இருக்கணும். நாம் நாம் எதையும் தீர்மானிக்க முடியாது, அது நம்முடைய நம்முடைய கண்ட்ரோல்ல கிடையாது. இந்த உலகத்தை இறைவன் தான் இயக்குகிறான். யுதப்பிருள் அம்ரு, காரியங்களை அவன் தான் நிர்வகிக்கின்றான், அவன் நினைத்ததை செய்வான். நாம் இதிலே ஒரு மக்களாக இருக்கும் போது அதை நன்மையாக மாற்றுவது எப்படி என்பதை பார்த்து என்பதை பற்றி மட்டுமே நம்ம சிந்திக்க வேண்டும். தீமையை தேடக்கூடாது. அதே நேரத்திலே அல்லாஹ் அதை நான் அதை தாண்டி ஒரு சோதனையை தரக்கூடிய நேரத்திலே அதற்காக பொறுமை காக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட மன உறுதியை தருவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே,
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் ஏற்படக்கூடிய நேரத்திலே அதை அடுக்கடுக்காக படிப்படியாக எப்படி குறைப்பது என்பதை பற்றி இஸ்லாம் நமக்கு சொல்லி இருக்கு. அதுல ரொம்ப அடிப்படை விதியை பற்றிய நம்பிக்கை. இன்னொன்னு என்னன்னா, ஒரு நெருக்கடியான நேரத்திலே நமக்கு சிந்தனை என்பது தவறி போகும். ஒரு கோபம் ஒரு மனுஷனுக்கு உண்டாகுதுன்னு வைங்களேன், கோபத்திலே மனிதன் நிதானத்தை இழப்பான். Angry is a small madness என்று சொல்வார்கள். கோபம் என்பது என்ன? அது ஒரு அரை பைத்தியம். கோபக்காரனுக்கு நம்ம என்ன பண்றோம்னு தெரியாதுல்ல. இப்ப இன்னைக்கு ஜெயில பல சிறைவாசிகள் இருப்பார்கள், கொலை குற்றவாளிகள். அவன் எப்படி கொலை பண்ணான்? திட்டமிட்ட கொலைகள் என்பது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். ப்ரீ பிளான்டு மர்டர் ஸ்கெட்ச் போட்டு இத்தனை பேர் போய் அங்கே போய் அவனை வழிமறிச்சு இப்படி குத்தணும்னு முடிவெடுத்ததெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். பெரும்பாலும் என்ன, ஆத்திரத்துல பண்றது. இந்த ஆத்திரத்துல செய்யும் போது சிந்தனை இருக்காது. நம்ம என்ன பண்றோம் என்பது நம்ம கண்ட்ரோலை மீறி தான் அதை செய்யறோம். அது சைத்தாண்டிலிருந்து ஏற்படக்கூடிய ஒன்று. அப்புறம் நமக்கு மார்க்கம் என்ன சொல்லுது? உங்களை ஒருத்தருக்கு கோபம் வந்துச்சுன்னு சொன்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லுங்க. எடுத்தறியப்பட்ட சைத்தானை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுங்கள். தேடும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு மனிதனாக நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வு நமக்கு இருக்குது. நாம் நம்முடைய சிந்தனையை இழக்கிறோம், கோபத்திற்கு ஆளாகிறோம். அப்ப நம்முடைய சிந்தனை இழக்கும் போது தப்பு பண்ணிடுவோம். அப்ப அல்லாஹ் என்ன செய்கிறான்? இழக்கும் சிந்தனையை பிடிச்சு நம்ம கையில தர்றான். நீ சிந்தனையை விட்டுறாத, அவுது பில்லா சொல்லு, உன்னுடைய சிந்தனையை நீ தக்க வைத்துக் கொள். அப்ப சிந்தனை ஏற்படும் போது சுதாரித்துக் கொள்கிறோம். ஆகா, நம்ம தவறு பண்ணக்கூடாது, பொறுமையா இருக்கணும் என்ற உணர்வு அங்க வந்துருது. அதே போல ஒரு இறப்பை நம்ம பார்க்கும்போது அங்க நம்ம உடஞ்சிரும். அங்க நமக்கு மார்க்கம் என்ன வழிகாட்டுது என்பதை பற்றி எல்லாம் பலர் சிந்திப்பதில்லை. ஆனா இங்கே சிந்திக்க வேண்டும். அதனாலதான் மார்க்கம் சொல்கிறது, உங்களை ஒருத்தருக்கு ஒரு சோதனை ஏற்பட்டால் அவர் என்ன சொல்ல வேண்டும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் எல்லாம் அல்லாஹ்விற்கே உரியவர்கள், அல்லாஹ்விடத்திலேயே மீளக்கூடியவர்கள் என்று அவர்கள் சொல்லட்டும். இந்த வார்த்தையினுடைய ஒரு ஒரு சக்தியை பாருங்களேன். ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? ஒரு இறப்பை கேட்கும் போது அவன் துடிதுடித்து போகிறான். என்ன செய்கிறோம், என்ன நடக்குது என்பது தெரியாது. சிந்தனை அங்கு சிதறடிக்கப்படுகின்றது. நாம் ஒரு நாம் ஒரு இஸ்லாமியர், நாம் மறைவழி வாழ வேண்டியவர், தூதர் வழிகாட்டுதல் படி வாழ வேண்டியவர் என்ற சிந்தனை மாறி அவன் ஒரு மாதிரி ஒரு நிலைக்கு போவான். அந்த நேரத்திலே நாம் இந்த வார்த்தையை சொல்லி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தை நம்மளை எப்படி பண்படுத்துதுன்னு பாருங்களேன். இதற்கு நிகரான ஒரு மருந்து உலகத்திலே வேற எங்கேயாவது இருக்கிறதா? சில பேர் சொல்வார்கள், அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது, போனால் போகட்டும் போடா அப்படின்னு பாட்டு படிப்பான். இது இது நடைமுறைக்கு ஒத்து வருமா? ஒரு மௌத்து வீட்டுல ஒருத்தர் போய் நிக்கிறாரு, பையன் அழுதுகிட்டு இருப்பான், போனால் போகட்டும் போடான்னு சொன்னா அவன் நம்மளோட சண்டைக்கு வந்துருவான். அதே போன்று இன்னொன்னு சொல்லுவார்கள் இலக்கியத்துல, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்லுவான். இடுக்கண்ணா துன்பம், துன்பம் வரும்போது சிரிங்க.
இது இதுவும் நல்லா இருக்காது. ஒரு ஆளுக்கு போன் வருது, உங்கத்த மௌத்துட்டு அப்படியா மௌத்தாயிட்டாரான்னு கேட்டிருந்தாங்களே, அவன் சந்தேகப்பட்டுருவான், யார் இவன் அத்தா மௌத்துக்குன்னு சிரிக்கிறானே, அதுவும் மனிதாபிமானமா இருக்காது. அப்ப அந்த நடைமுறையும் தப்பா இருக்குது. இஸ்லாம் சொல்லக்கூடிய நடைமுறை என்ன? இது கவலை தரக்கூடிய ஒன்றுதான்ப்பா, சங்கடம் தரக்கூடிய ஒன்றுதான். ஆனா நீ உண்மையை உணர்ந்து கொள். என்ன உண்மை? கொடுத்தவன் இறைவன், எடுப்பதற்கு அவனுக்கு உரிமை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் நீயும் நானும் அனைவருமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள். அல்லாஹ் நம்மை படைச்சிருக்கிறான். நம்ம எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். அந்த முடிவை அவன் எடுப்பான். அதை பொறிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு நமக்கு எப்ப வரும்? இது மாதிரி விஷயங்களை கவனிக்கும் போது வருகின்றது. அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல பாருங்கள், எவ்வளவு அற்புதமான வழிமுறைகள். விதி நம்பிக்கை ஒரு வழியில் நம்ம சொல்லிட்டு போகலாம், அது நமக்கு ஒரு இடிதாங்கியை போல இருக்கின்றது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள், அவங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எத்தனை உயிரிழப்பு வந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய நாலு மகள்கள்ல பாத்திமா அவர்களை தவிர மூன்று மகள்கள் ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும்போதே மௌத்தானாங்க. இரண்டு மனைவி மரணித்த ஹதீஜா அம்மையார் மரணித்தார்கள் ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும்போது. ஜைனப் என்ற ஒரு மனைவி மரணித்தாங்க ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும்போது. உம்மு குல்சும் மகள் மரணித்தார், ருக்கையா மரணித்தார். அதே போல வந்து இப்படி எல்லாம் மரணிச்சாங்களா இல்லையா? ஹம்சா மரணித்தார். நிறைய மரணங்கள் ஏற்பட்டது. ரசூலுல்லாஹ் அதை அழுதாங்க, கவலைப்பட்டாங்க, இயல்புக்கு திரும்பிட்டாங்க. ஏன்? எல்லா இடத்துல கூலி எதிர்பார்ப்போம், அல்லாஹ் நாடிட்டாங்க, அவங்களுக்கு அவ்வளவுதான் ஆயுசு என்று எழுதப்பட்டிருக்கிறது, அது நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டார்கள். அப்ப இது மாதிரியான ஒரு புரிந்துணர்வு என்பது நம்மை பக்குவப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த அடிப்படையை நம்ம புரிந்து கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படையில் நம்ம வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் தீமையை தேடக்கூடாது, நன்மையை தே நன்மையை தான் அல்லாஹ்ட்ட கேட்கணும். அதையும் தாண்டி ஒரு தீமை வந்தது என்று சொன்னால் அல்லாஹ்விற்காக வேண்டியதை பொறுத்து கூலியாக மாற்றக்கூடிய.